தமிழ்த் தோல் போர்த்திய நரிகள். இந்தியாவில் தமிழ்நாட்டைத் தவிர வேறு எந்த மாநிலத்திலும் அந்த மாநிலத்தில் பேசப்படும் மொழிக்காகவும் இனத்துக்காகவும் குரல் கொடுப்பவர்களை கொச்சைப்படுத்தி அந்த மாநிலத்தின் வந்தேரிகள் யாரும் பேசிவிட முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் யார் குரல் கொடுத்தாலும் உடனே குரல் கொடுப்பவர்களை கொச்சைப்படுத்தி பல வந்தேரி நரிகள் ஊளையிடத் தொடங்கிவிடும். அதுவும் அந்த நரிகள் அனைத்தும் தமிழ்த்தோல் போர்த்திய நரிகளாக இருக்கும். அந்த நரிகளுக்கு பயந்து நாம் நமக்காக குரல் கொடுக்காமல் இருந்தால் வரலாறு நம்மை மன்னிக்காது. தன் இனத்தின் வரலாற்றை தூக்கி பிடிக்காதவனே தன் இனத்தின் அழிவுக்கு காரணமாகிறான்.
Tamiladhikaram.
தமிழர்கள் இழந்த செல்வங்கள். தெற்காசியாவையே ஆண்ட தமிழ் மன்னர்கள் குவித்து வைத்த செல்வங்கள் எங்கே? சோழர்கள் வணிகத்தின் மூலமும் போர்களின் மூலமும் சேர்த்த செல்வங்களை குடந்தையில் பெரும் நிதியம் அமைத்து காத்ததாக சங்க இலக்கியங்களில் பல குறிப்புகள் உள்ளன. அவைகள் எல்லாம் என்ன ஆயின? சோழகுலம் செய்த ஒரு பெரும் பிழைதான் அந்த செல்வங்கள் எல்லாம் காணாமல் போவதற்கான அடித்தளமானது. அந்த மாபெரும் தவறுதான் சோழகுலம் வலுவிழந்து இந்த மண்ணை பிறமொழி பேசுவோர் ஆள்வதற்கு வழிவகுத்தது. ராஜேந்திர சோழனுக்கு பிறகு அவனது மூன்று மகன்கள் ஒருவருக்கு பின் ஒருவராக ஆட்சிக்கு வந்தனர். மூன்றாவது மகனான வீர ராஜேந்திர சோழனுக்கு பிறகு அவனது மகன் அதி ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வந்தான். அவனுக்கு ஆண் மகன் இல்லை என்பதனால் சோழ வம்சம் அந்த மாபெரும் தவறை செய்தது. ராஜேந்திர சோழனின் மகளாகிய அம்மங்கை தேவிக்கும் சாளுக்கிய மன்னனாகிய ராஜராஜ நரேந்திரனுக்கும் மகனாக பிறந்த அனபாய சாளுக்கியன் என்பவனை அழைத்து வந்து சோழ நாட்டின் மன்னனாக்கினார்கள் சோழகுலத்தோர். சோழ குலமே காணாமல் போகப் போகிறது என்பதை அறியாமல் அந்த அனபாய சாளுக்கியனுக்கு குலோத்துங்க சோழன் என்ற பெயரை சூட்டினார்கள். குலோத்துங்கன் என்றால் குல உத்தங்கன், அதாவது குலத்தை காக்க வந்தவன் என பொருள். அதற்கு நேர்மாறாகத்தான் எல்லாம் நடந்தது. குலோத்துங்கனின் தாய்மொழி தமிழ், தந்தை மொழி தெலுங்கு. உண்மையிலேயே அவன் சோழகுலத்தை காக்க நினைத்திருந்தாலும் அவனைச் சூழ்ந்திருந்த சாளுக்கிய சொந்தங்கள் விட்டுவிடுமா என்ன? தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடாமல் இருக்குமா என்ன?
சோழ நாட்டின் மொத்த வணிகமும் மெல்ல மெல்ல tamil வணிகர்களின் கைகளில் இருந்து சாளுக்கியர்களின் கைகளுக்கு மாறிப்போயின. கட்டுக்காவலும் சுங்கச் சாவடிகளும் நிறைந்த சோழ நாட்டின் பெருவழிகள் சாளுக்கியர்களுக்கு திறந்துவிடப்பட்டன. சுங்கக் கட்டணம் ரத்து செய்யப்பட்டு சுங்கம் தவிர்த்த சோழனானான் குலோத்துங்கன். சோழ நாட்டின் நலன் கருதாமல் சொந்தங்களின் நலன் கருத்தில் கொள்ளப்பட்டே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதுதான் சோழ பேரரசு ஆட்டம் காண மூல காரணமானது. சோழ அரசுக்கு வரவேண்டிய வருமானம் தடைப்பட்டதோடு ஆயிரக்கணக்கான சுங்க நிர்வாகிகளும் காவல் வீரர்களும் வேலையிழந்தார்கள். அதாவது தமிழர்கள் வேலையிழந்தார்கள், சாளுக்கியர்கள் செல்வந்தர்களானார்கள். காக்காய் பிடிப்பதில் வல்லுநர்களான பார்ப்பனர்களும் அவர்களோடு இணைந்து கொண்டார்கள். கால் கை பிடிப்பது என்பதுதான் காக்காய் பிடிப்பது என ஆனது. ராஜராஜ சோழனாலும் ராஜேந்திர சோழனாலும் கட்டமைக்கப்பட்டிருந்த மாபெரும் போர்ப்படைகளைக் கொண்டு குலோத்துங்கன் சில வெற்றிகளை பெற்றிருந்தாலும் சோழ வீரர்களின் மனதுக்குள் நாம் யாருக்காக போரிடுகிறோம் என்கிற கேள்வி எழுந்திருக்க வேண்டும். மெல்ல மெல்ல சோழ பேரரசின் பரப்பளவு குறையத் தொடங்கியது. அடுத்த மூன்றே தலைமுறைக்குள் சோழகுலமே அடியோடு காணாமல் போய்விட்டது. பாண்டியர்கள் சோழ நாட்டின் மீது படையெடுத்து வென்றதோடு மட்டுமில்லாமல் சோழ வம்சத்தையே அழித்து அவர்களது அரண்மனைகளையும் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு எள் விதைத்ததாக சொல்லப்படுகிறது. எள் விதைப்பதென்பது ஒரு வம்சத்தையே கருவறுத்து அதற்கு இறுதிக்கடனும் செலுத்துவதாகும். முற்கால சோழர்கள் பாண்டியர்கள் காலத்திலிருந்து இருவருக்கும் இடையே நடந்த போர்கள் எதிலும் இல்லாத அளவுக்கு அந்த இறுதிப் போரில் ஏன் இந்த கொடுமைகள் நடந்தன? சோழ மன்னர்கள் சாளுக்கிய வம்சமாக இருந்ததனால்தான் பாண்டியர்கள் அப்படி செய்திருக்கலாம் என்றே தோன்றுகிறது. குலோத்துங்கனுக்கு பதில் ஒரு தமிழனே சோழ மன்னனாகியிருந்தால் சோழர்களின் வரலாறும் அத்துடன் பாண்டியர்களின் வரலாறும் மொத்தத்தில் தமிழ்நாட்டின் வரலாறும் வேறு மாதிரி இருந்திருக்கலாம். சோழர்கள் இருந்திருந்தால் பாண்டிய நாட்டின் மீது சுல்தான்கள் படையெடுத்த போது கண்டிப்பாக பாண்டியர்களுக்கு உதவியிருப்பார்கள். பாண்டிய குலமும் அழிந்திருக்காது. தமிழர்களால் ஆளப்படாத மண்ணாக tamil மண்ணும் ஆகியிருக்காது. tamil மொழி இழந்த செல்வங்கள். அடுத்து தமிழ்நாடு முழுவதும் விஜயநகர பேரரசின் நாயக்கர்களின் கீழ் வந்தது. சோழ மன்னர்களும் பாண்டிய மன்னர்களும் சேர்த்து வைத்திருந்த செல்வங்களை யார் யாரோ சூறையாடியது பெருங்கொடுமை என்றால், தமிழர்களின் வரலாற்று பெருமைகளை சிதைத்து சீரழிக்கிற வேலையை பார்ப்பனர்களின் துணையோடு நாயக்கர்கள் தொடங்கியது அதைவிட பெருங்கொடுமையாகும்.
தமிழ்நாட்டில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஊர்களின் தமிழ் பெயர்களும் கோயில்களின் தமிழ் பெயர்களும் நீக்கப்பட்டு சமஸ்கிருத தெலுங்கு பெயர்கள் வைக்கப்பட்டன. தஞ்சை பெருவுடையார் கோயில் பிரகதீஸ்வரர் கோயில் என பெயர் மாற்றப்பட்டு அதை கட்டிய ராஜராஜ சோழன் பெயர் இருட்டடிப்பு செய்யப்பட்டது இதில் முக்கியமானதாகும். வெள்ளைக்காரன் வந்து கண்டறிந்து சொல்லும் வரை அந்த கோயிலின் உண்மையான பெயர் பெருவுடையார் கற்றளி என்பதும் அதை கட்டியவன் ராஜராஜ சோழன் என்பதும் அதற்கு முந்தைய 3 நூற்றாண்டுகளாக யாருக்கும் தெரியாமல் இருந்தது. இறுதியாக அவர்கள் கை வைத்தது நம் பெருமை மிக்க தமிழிசை மீது. அது கர்நாடக இசையாக நகலெடுக்கப்பட்டு நம் தமிழிசை காணாமல் அடிக்கப்பட்டது. இங்கே குறுக்கே புகுந்து அந்த நரி வாயில் வந்ததை உளராதே என ஊளையிடக்கூடும் என்பதனால் இதை தக்க சான்றுகளோடு விளக்க வேண்டியது கட்டாயமாகிறது. கொஞ்சம் பொறுமையுடன் காணவும். இயல் இசை கூத்து என்கிற முத்தமிழின் நடுநாயகமான தமிழிசை சங்க காலம் வரை உயர்நிலையில் இருந்தது. பழந்தமிழ் மக்கள் நுட்பமான இசை புலமையும் இசை இலக்கண அறிவும் பெற்றிருந்தனர் என்பதை தொல்காப்பியம், எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, சிலப்பதிகாரம் ஆகிய நூல்கள் எடுத்து கூறுகின்றன. இயற்கையில் எழும் ஒலிக்கூறுகளை நுண்மையாக ஆராய்ந்த பழந்தமிழர்கள் அவற்றை 7 பதங்களாக வகைப்படுத்தி இனிமையான இசைமுறையை உருவாக்கினார்கள். இந்த பதங்களை கொண்டு அமைக்கப்பட்ட இசையை பண் என்று அழைத்தனர். இவற்றை பாடியவர்கள் பாணர்கள் என அழைக்கப்பட்டனர். ஒரு தமிழ் நிலப்பகுதிக்கே யாழ்ப்பாணம் என்று பெயர் சூட்டி அழகு பார்த்த தமிழிசை சங்க காலத்துக்கு பிறகு 2ஆம் நூற்றாண்டில் சமணர்கள் வருகையால் மெல்ல மெல்ல பொலிவிழக்கத் தொடங்கியது. பாண்டியர்கள் சமணர்களை ஆதரிக்கத் தொடங்கியதாலும் அதன் பிறகு பல்லவர்கள் கண்டுகொள்ளாமல் போனதாலும் பாணர்கள் தாழ்ந்தவர்கள் என்கிற முத்திரை குத்தப்பட்டு ஒழிக்கப்பட்டனர். 7ஆம் நூற்றாண்டிலிருந்து பக்தி இலக்கியங்களின் மூலம் தமிழிசை மீண்டும் கொஞ்சம் ஏற்றம் கண்டது. அத்தகைய மகத்தான பணியினை செய்தவர்களில் முக்கியமானவர்கள் நால்வர்: திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியவர்களே அந்த நால்வர்களாவார்கள். ஆனால் அதன் பிறகு தமிழிசையை ஆதரிக்க தமிழ் மன்னர்கள் இல்லாமல் போனதனால் தமிழிசை தன்னை காப்பாற்றிக் கொள்ள நாட்டார் இசை என்கிற பெயரில் போராடியது. இருப்பினும் அருணாச்சல கவிராயர், முத்து தாண்டவர் மற்றும் மாரிமுத்தா பிள்ளை எனும் 3 பெருமக்கள் தோன்றி தமிழிசையை வளர்த்தார்கள். இவர்களே தமிழிசை மூவர் என்கிற தமிழிசை மும்மூர்த்திகள் ஆவார்கள். தமிழிலேயே பாட்டெழுதி தமிழிலேயே பாடி தமிழிசையை வளர்த்த இவர்களே பல்லவி, அனுபல்லவி, சரணம் என்கிற எடுப்பு, தொடுப்பு, முடிப்பு எனும் பாடல் அமைப்பினை உருவாக்கியவர்கள். நாயக்கர்களின் விஜயநகர மன்னர்கள் தற்போது கர்நாடகாவில் உள்ள ஹம்பி என்கிற அம்பியை தலைநகராக கொண்டு ஆண்டவர்கள். தெலுங்கினை தாய்மொழியாக கொண்டவர்கள். அதனாலேயே தமிழிசையான நாட்டார் இசை கருநாட்டார் இசை என நகலெடுக்கப்பட்டது. இதற்கு மேம்பட்ட நாட்டார் இசை என பொருள், அதாவது உயர்ந்த இசை என பொருள். மூல இசையான தமிழிசை தாழ்ந்த இசையாம். அதிலிருந்து நகலெடுக்கப்பட்ட இசை உயர்ந்த இசையாம். தமிழின் 7 பதங்கள்: குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம் ஆகியனவாகும். இவைகள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ எனும் உயிர் நெட்டெழுத்துக்களால் அழைக்கப்பட்டன. இந்த 7 தமிழ்ப் பதங்களே கர்நாடக இசையின் சட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம் என்கிற 7 சுரங்களாக நகலெடுக்கப்பட்டன. இவற்றின் முதல் எழுத்துக்களே ச, ரி, க, ம, ப, த, நி என்பன. தமிழிசையில் 7 பதங்களின் ஒலி அலகு கூடிச் செல்வது ஆரோசை என்றும் குறைந்து வருவது அமரோசை என்றும் வழங்கப்பட்டது. அதுவே கர்நாடக இசையில் ஆரோகணம் என்றும் அவரோகணம் என்றும் பெயர் மாற்றப்பட்டது. சேறை அறிவனார் எனும் புலவர் இயற்றிய பஞ்சமரபு என்கிற பழந்தமிழ் இசைத்தமிழ் நூலில் தமிழ் இசையில் இருந்து கர்நாடக இசை எப்படி நகலெடுக்கப்பட்டது என்பதை முழுவதுமாக அறியலாம். நாயக்கர்களின் தாய்மொழியான தெலுங்கில்தான் கர்நாடக இசையின் கீர்த்தனைகள் இயற்றப்பட்டன. தமிழிசை நடுத்தெருவில் நிற்க வைக்கப்பட்டு அதன் நகல் இசையான கர்நாடக இசை அன்று அரங்கேறியது. இன்றும் அது அரங்கத்திலேதான் அமர்ந்து பாடிக்கொண்டிருக்கிறது. தமிழிசையோ தெருவில் நின்று கூவிக்கொண்டிருக்கிறது. மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கப்பட்ட பிறகு தமிழிசையை தூக்கி பிடிக்க எத்தனையோ தமிழர்கள் முயன்றார்கள். ஆனால் அதிகாரம் தெலுங்கர்கள் கையிலும் அதனை நிர்வகிக்கிற பொறுப்பு பார்ப்பனர்கள் கையிலும் இருப்பதால் தமிழிசை இன்னும் தெருவிலேயே நிற்கிறது. கடந்த 800 ஆண்டுகளாக தெலுங்கர்களும் பார்ப்பனர்களும் கூட்டு சேர்ந்துதான் தமிழ் மண்ணை ஆட்டுவிக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழுக்காக குரல் கொடுக்கும் பொழுதெல்லாம் திராவிடத்தை தூக்கி பிடிக்காமல் போனால் ஆரியம் உள்ளே நுழைந்துவிடும் என்று பூச்சாண்டி காட்டி ஊளையிடத் தொடங்கிவிடும் அந்த நரி. நான் உயர்ந்தவன் என நம் எதிரே சனாதன வாளோடு நிற்பவன் ஆரியன். 2000 ஆண்டுகளாக அவனை எதிர்த்து தனியே தான் போராடி கொண்டிருக்கிறான் தமிழன். ஆனால் நண்பேண்டா என கூறிக்கொண்டு நம் முதுகுக்கு பின்னால் கத்தியை வைத்திருக்கிறவனைத்தான் அடையாளம் கண்டு நம்மால் எதிர்க்க முடியவில்லை. காரணம், அவன் நம்மை போலவே வேடம் பூண்டிருக்கிறான். தமிழ்நாட்டில் நடக்கும் கொடுமையை இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் நாம் அரிசி எடுத்து வர வேண்டும், அவர்கள் உமி எடுத்து வருவார்கள். இரண்டையும் கலந்து ஊதி ஊதி அவர்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு கொஞ்சத்தை நமக்கு தருவார்கள். அதைத்தான் நாம் உண்ண வேண்டும். இதுதான் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நாம் பாடுபட்டு விளைவிக்கும் அரிசியை நாமே உண்ணும் காலம் எப்போது வருமோ?
தமிழதிகாரம்.